இது 100 யூசர்ஸ் டேங்க்கு. இது வந்து ஒரு 8000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட டேங்க். குறைஞ்சது 5 டன் வெயிட் வரும். ஸ்கூல், காலேஜஸ், இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், பெரிய ஹோட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், டோல்கேட்ஸ், இங்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் இன்லெட் பைப். இந்த இன்லெட் பைப் மூலமாக தான் மனித கழிவுகள் உள்ளே போகும். டேங்க்குள்ள 3 பார்ட்டிஷன் இருக்கும். அந்த 3 பார்ட்டிஷனுக்குள்ளேயும் இனாக்குலம் பாக்டீரியாக்களை இன்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. உள்ளே வர்ற மனித கழிவுகள் பாக்டீரியாவால் செரிமானம் செய்யப்பட்டு சுத்தமான நீராக அவுட்லெட் பைப் மூலமாக வெளியே வரும். இது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிகளுக்கு உட்பட்டு இதிலிருந்து வெளியே வர தண்ணி சுத்தமானதாக தான் இருக்குது. ஸோ இதிலிருந்து வெளியே வர தண்ணியை உங்கள் ஃபேக்ட்ரியில் இருக்க பிளான்டேஷன், ஸ்கூலில் இருக்க கார்டன்ஸ், இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இதிலிருந்து வெளிவர தண்ணியினால எந்த ஒரு துர்நாற்றமும் ஏற்படாது. முக்கியமாக எந்த ஒரு நோய் தொற்றையும் மக்களுக்கு ஏற்படுத்தாது. ஸோ நீங்கள் பயப்படாமல் நம்பிக்கையோட இந்த 100 யூசர் டேங்கை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். சாதாரணமாக ஒரு 100 பேர் யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண செப்டிக் டேங்க்லேருந்து வெளிவர அதிகப்படியான கழிவு நீர் நிலத்தடி நீரை மாசுபடுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற போரையும் அஃபெக்ட் பண்ணும். ஆனால் நம்ம MAK Bio Septic Tank மூலமாக வெளியேற்றுற சுத்தமான நீர் உங்கள் போர் வாட்டரை அஃபெக்ட் பண்ணாது. இதனால் உங்கள் ஃப்யூச்சரில் வர்ற ஜெனரேஷனுக்கு நிலத்தடி நீருங்கிறது ரொம்ப சுத்தமானதாக கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 8000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள இந்த டேங்க்ல இருந்து வெளிவரக்கூடிய அதிகப்படியான தண்ணியை தோட்டத்துக்கு பயன்படுத்த முடியலன்னா கலெக்ஷன் டேங்க் கட்டி ப்ராப்பர் ஃபில்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா டாய்லெட் ரீஃப்ளஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கார்ப்பரேட் கம்பெனிகள், ஃபேக்டரிஸ், இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாமே நம்ம MAK Bio Septic டேங்கை தான் வாங்கி யூஸ் பண்றாங்க. இன்றைய அழையுங்கள் MAK Bio Septic Tank 6366449352.